ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறீர்கள். நாளை பொழுதை எப்படியம்மா நான் கழிப்பேன் என்ற கேள்வி உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. பணம் இல்லாமல் தானே வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் பணம் இருந்த பொழுது என்ன செய்தீர்கள்? ஆடம்பரத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தீர்கள். ஆடம்பரம் ஒருவருடைய வாழ்க்கையை அழித்துவிடும் என்பது உங்களுக்கு தெரியவில்லை. ஆசைகள் அதிகமானால் தான் ஆடம்பரங்கள் எப்பொழுதுமே தொற்றிக்கொள்ளும். அந்த ஆடம்பரத்தில் வாழ்ந்துவிட்டால் வாழ்க்கையில் பணங்களை மட்டும் இழந்துவிடாமல் நிம்மதியும் சேர்ந்து இழந்துவிட்டு கண்ணீர் தழும்ப என் முன்பு வந்து என் பிள்ளைகள் என்ன செய்வது என்று தெரியாமல் புரியாமல் புலம்பி நிற்கிறீர்கள். உங்களுக்கு நிச்சயமாக இந்த நிலைமையை நான் மாற்றிக் கொடுப்பேன். நாளை பொழுதை எப்படி கழிப்பதென்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு ஒரு வழியை நான் நிச்சயமாக கொடுப்பேன். அந்த வழியில் சென்று உங்கள் வாழ்க்கையில் உள்ள இந்த வறுமையை நிச்சயம் உங்களால் போக்கிக் கொள்ள முடியும். அடுத்து முன்னேறும் பொழுதாவது ஆடம்பரத்தை இனி உங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்காதீர்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதனால் நான் கொடுத்ததை வைத்து நிம்மதியாக வாழுங்கள். இருப்பது போதும் என எண்ணுங்கள். இல்லாததற்கு ஆசைப்பட்டு இருப்பதை இழந்துவிட வேண்டாம் பிள்ளைகளே. இதை சொல்லத்தான் உங்களை தேடி நான் வந்தேன், சொல்லிவிட்டேன். இனிமேலாவது நான் சொல்வதை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் ஆடம்பரம் என்ற ஒன்றை நினைக்காமல் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றிகள் வந்து சேரும். ஆனந்தமாக வாழ்வீர்கள்.